வணக்கம் மக்களே, கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் கண்ணதாசனுக்கு விட்ட ஒரு சவால், மேடையிலே பாடல் உருவான ஒரு அதிசயம். இந்த நிகழ்வுகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஒரு சினிமா பத்திரிக்கை விருது வழங்குற விழா நடத்தியிருக்காங்க. அந்த நிகழ்வில் கண்ணதாசனோட பிறந்தநாள் சிறப்பையும் சேர்த்து செய்யலான்னு திட்டமிட்டிருக்காங்க. பாடல் உருவாகும் விதத்தையும் மக்கள் மத்தியில் நேரடியாக காட்டணும்னு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அப்போது பாலச்சந்தர் அவர்கள் என்ற படத்தை இயக்கிட்டு இருந்திருக்காங்க. முதல் பாடலாக காற்றுக்கென்ன வேலி, இருமனம் கொண்ட என இரண்டு பாடல்களையும் கண்ணதாசன் எழுதி முடித்து கொடுத்துட்டாங்க. எம்எஸ்வியும் அதுக்கு இசை அமைச்சிட்டாங்க. அடுத்த பாடலையும் எழுதி கொடுங்கன்னு சொல்லி பாலச்சந்தர் அவர்கள் கேட்டிருக்காங்க. அப்போ கண்ணதாசன் வேறு படங்களில் பிஸி ஆகிட்டார். அதனால் இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு கண்ணதாசனை வரவழைக்கும் போது மேடையிலேயே அந்த பாடலை எழுத வச்சிடலான்னு இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் திட்டம் போட்டிருக்காங்க. அதற்காக கண்ணதாசனை மேடையிலே பாடல் எழுத போகிறோம்னு விளம்பரமும் செஞ்சுருக்காங்க. ஆனால் இதை பற்றி கண்ணதாசனுக்கு எந்த விவரமும் தெரியாது. பிறந்தநாள் நிகழ்ச்சின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போது மேடைக்கு வந்ததும் பாலச்சந்தர் அவர்கள் பாடல் உருவாக போகிற விஷயத்த சொல்கிறாங்க. கண்ணதாசனுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுது. கிட்டத்தட்ட அவருக்கும் ஒரு சவால் தான் இதுன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் எப்படி பாட்டு எழுதுறாங்கன்னு, எப்படி இசை அமைக்கிறாங்கன்னு மக்கள் எல்லாருமே பார்க்குறதுக்காக ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்க. அதே நேரம் கண்ணதாசனும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. பாலச்சந்தர் சுச்சுவேஷனை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சுஜாதாவின் காதல் வந்து தோல்வியில் முடிஞ்சிருது. ரஜினி கணவராக வந்து கொடுமைப்படுத்துறாரு. அப்போ அவர் கோபத்தில் சென்னைக்கு வந்து வேலை பார்க்க வந்துடுறாரு. அங்கே அப்பாவியாக கமலும் வராரு. அவர் சுஜாதாவை ஒருதலையாக காதலிச்சிட்ருக்காங்க. ஒரு கட்டத்தில் பிரிஞ்சு போன முதல் கணவரும் மனம் திருந்திய ரஜினியும் அப்பாவியான கமலும் மூணு பேரும் சுஜாதாவை பார்க்க வராங்க. சுஜாதாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது. அந்த நேரத்தில் மூணு பேருமே விழுந்து விழுந்து அவங்கள கவனிச்சுக்கிறாங்க. அப்போ சுஜாதாவோட வாழ்க்கை யாரோட போக போகுதுன்னு குழம்பி நின்றுட்டுருக்காங்க சுஜாதா அவர்கள். இது மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷன். இதுக்கு கண்ணதாசன் எப்படி உடனடியாக எழுத முடியும்னு மக்களே ரொம்ப சந்தேகத்தோடு பார்த்துட்ருக்காங்க அவரை. அப்போ பாலச்சந்தரும் கண்ணதாசன்கிட்ட ஒரு பல்லவியும் சொல்லிடுறாங்க. அதுக்கு கண்ணதாசன் உடனே எழுத ஆரம்பித்த வரிகள் தான், அங்கும் இங்கும் பாதை உண்டு, இன்று நீ எந்த பக்கம், ஞாயிறு உண்டு திங்கள் உண்டு, எந்த நாள் இந்த நாளோன்ற பாட்டு. பல்லவியும் எழுதி பாடலை மக்கள் கேட்டதுமே வியப்பில் ஆழ்ந்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரங்கமே அதிர்ற அளவுக்கு கைத்தட்டலும் கொடுக்குறாங்க. அந்த பாடலுக்கு மூணு சரணம் வேணும்னு சொல்லிடுறாங்க பாலச்சந்தர் அவர்கள். அதுக்கும் சளைக்காமல் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் தான் அந்த பாடல். மேற்கண்ட தகவலை அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்கள் ஒரு பத்திரிகையில் பதிவு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை பார்த்த இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் கவிஞர் கண்ணதாசனை வேகமாக போய் கட்டி தழுவி மனம் நெகிழ்ந்து உங்களோட திறமைக்கு எல்லையே இல்லைன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கும் கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.